ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜ்மா வச்சு நம்ம வந்து புலாவ் பண்ணலாம், சரிங்களா? இது நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்திருக்கேன் 4 டம்ளரு, வெங்காயம், மல்லித்தழை, பச்சை மிளகா 3, மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, பிரிஞ்சி இலை, இது நட்சத்திர சோம்பு, பட்டை, ஏலக்காய், அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதையும் நம்ம வந்து ஏலக்காய், பட்டை, இது ஸ்டாரு, அப்புறம் இலை எல்லாத்தையும் போட்டு இலையெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய் இப்போ போட வேண்டாம், பச்சை மிளகாய் அப்புறமா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், அடுத்தது மல்லித்தழை, அப்புறம் பச்சை மிளகா. இது காரத்துக்கு நம்ம வந்து மிளகாய்த்தூள் எதுவும் போடலை, பச்சை மிளகாயும் குருமிளகு தூள் மட்டும்தான் காரத்துக்கு போடுறோம். போட்டு வதக்கிட்டு அடுத்தது இந்த ராஜ்மாவை போட்டுடலாம். ராஜ்மாவை போட்டு அடுத்தது மிளகுத்தூள், காரத்துக்கு மிளகுத்தூள் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், அடுத்தது நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிடலாம். நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். அடுத்தது தேவையான அளவு உப்பு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டுக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டாச்சு, நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஆவி வருது. நம்ம விசிலையும் போட்டாச்சு. ஒரு 3 விசில் வரட்டும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு, மிளகுத்தூள், காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.